தன் வாழ்க்கை, தன் பிள்ளை, தன் மனைவி, தன் வீடு, தன் நலம் என தன்னை சுற்றி தன்னை பற்றி மட்டுமே சிந்தித்து வாழ்ந்து முடிக்கிறார்கள் அநேகம் பேர். ஊருக்காக உழைப்பது, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக போராடுவது, தன்னலம் கருதாமல் மக்களுக்காக தன் வாழ்க்கையை அர்ப்பணிக்கும் சிலர் எல்லா காலங்களிலும் நம்மிடையே வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர். 68 வயதாகும் வழக்கறிஞர் பொ.ரத்தினம் அப்படி ஓர் அற்புதம். 45 ஆண்டுகளாக ஒடுக்கப்பட்ட மக்களின் நீதிக்காகவே தன் வாழ்வை அர்ப்பணித்திருக்கிறார் இவர்.
எப்பவுமே வரலாறு மறைக்கப்பட்ட வரலாறாக தான் இருக்கும். ஆதிக்கம் தானே வரலாறையே வெளிப்படுத்துது, வெளி வைக்கிறான். அப்போ மறைக்கப்பட்ட வரலாறாக இருக்க வந்து மறைந்து போன வரலாறை இளைஞர் மத்தியில் எடுத்துகிட்டு போகணும். dalit அமைப்புகள் ஒடுக்கப்பட்ட மக்களுடைய அமைப்பாக இல்லை. பறையருக்கு பறையர், பள்ளருக்கு பள்ளர், அருந்ததியருக்கு அருந்ததியர், அப்படி சாதிய அமைப்புகளாகவே ஆகிப்போச்சு.
பழங்குடி பெண் atthiyur vijaya காவல்துறையினரால் கற்பழிக்கப்பட்ட வழக்கு, மதுரை மேலவளவில் dalit ஊராட்சி மன்ற தலைவர் முருகேசன் கொலை செய்யப்பட்ட வழக்கு, Thinniyam த்தில் ஒரு தலித்தின் வாயில் ஊரே சேர்ந்து மனித மலத்தை திணித்த வழக்கு என அனைத்துக்கும் இவர்தான் வழக்கறிஞர்.
வந்து அப்போ உள்ளேயே வந்து பிடிச்சி தள்ளுறாங்க முருகேசனை. தள்ளி கொண்டு வந்து பின் வாயிலுக்கு கொண்டு வந்துட்டு தள்ளி விட்டு தான் வெட்டுறாங்க. இவர் வெட்டி கழுத்தை வெட்டி தலையை தூக்கிட்டு ஓடுறாங்க. வெறி பாருங்க, தலையை தூக்கிட்டு ஓடி அதான் நெல் அறுத்து சும்மா கிடக்குதுல வயல், அந்த வழியாக போய் ஒரு அரை கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் போய் ஒரு கிணத்துல போடுறாங்க. அதில் நல்லா எழுதுனாங்க, 17 பேர்த்து தண்டனையும் உறுதி செய்கிறோம், 23 பேர்த்துக்கும் தண்டனை கொடுக்குற அளவுக்கு சாட்சியம் இருக்கிறது. அதை அப்படியே சுப்ரீம் கோர்ட்டில் நம்ம போட்டோம். அவங்களும் அந்த 17 பேரும் அப்பீல் போட்டாங்க. அப்புறம் அதில் வந்து அந்த 17 பேர் தேதியும் உறுதி பண்ணிட்டாங்க.
சாதிக்கு எதிராக நீதி கேட்டு போராடும் இவர் இதன் பொருட்டு நீதிமன்றங்களையும் கடுமையாக விமர்சிப்பவர்.
விடுதலைக்கு வேலை செய்யணுமோ அவன் தன் சாதியை முன்னிறுத்தி அதில் இருக்கிற இளைஞர்களை வந்து குழப்பி இந்த சாதிய கட்டமைப்பை வலுவாக்குறான். அது காரணம் என்னென்னா அமைப்புகள் சரியாக இல்லை. இப்போ நாங்கள் மட்டும்தான், நாங்கள் ஒரு சின்ன டீமாக இருந்து மட்டும்தான் அதிகாரிகள் மேலே வந்து நேரடியாகவே நாங்கள் நேராகவே சொல்லிடுவேன், ஏங்க சாதியோடு பார்க்குறீங்கன்னு ஜட்ஜிக்கிட்டே சொல்லிடுவேன். இந்த வக்கீலுங்கெல்லாம் மயிலாடு மயிலாடுங்கிறாங்க போய் ஜட்ஜை மயிலாடுன்னு சொல்கிறது, அதை எடுக்கணும்னு சொல்லி ஒரு சீஃப் ஜட்ஜ் இது பண்ணி மயிலாடுங்கிற வார்த்தை அசிங்கமானது, நம்மளை கேவலப்படுத்துறது, ஆனரபிள் கோர்ட்னு சொல்லலாம், யுவர் ஆனர்னு ஜட்ஜை அட்ரஸ் பண்ணலாம் அப்படின்னு விதிவை மாற்றிட்டாங்க. 4.5 வருஷம் ஆகுது. ஒரு 4-5 பேர் தான் நாங்கள் மயிலாடு சொல்கிறதில்ல.
எந்த வழக்குக்கும் இவர் பணம் வாங்க மாட்டார். தன் சக தோழர்களிடம் வழக்கு நிதி வசூலித்து முழு வழக்கையும் நடத்துவார்.
நீங்கள் எதையும் சாதிக்கலாம்ங்கிற ஒரு சூழல் இருக்குல்ல, நகரத்துக்குள்ளேயே குட்டி குட்டி குழுக்களாக இருக்குது. அவங்க கூட என்ன பண்ணுறாங்கன்னா தங்களை மையப்படுத்திக்கிறதுக்கு தான் அம்பேத்கர் நூல் வெளியீடுகளை வைக்கிறாங்க.
அம்பேத்கர் வெளியீடு மக்களுக்கு போய் சேரணும், எல்லா சாதிக்கும் போய் சேரணும். சாதி ஒழிஞ்சா தானே எல்லா சாதிக்கும் நல்லது.
தமிழ்நாடு முழுக்க பாதிக்கப்படும் மக்களுக்காகவே வேலை பார்க்கும் Rathinam திருமணமே செய்து கொள்ளவில்லை. இவருக்கு என வீடு, சொத்து எதுவும் இல்லை. ஆனாலும் என்ன, மாநிலம் முழுக்க ஆயிரக்கணக்கான உழைக்கும் மக்களின் மனதில் கம்பீரமான போராளியாய் பதிந்திருக்கிறார் வழக்கறிஞர் பொ.ரத்தினம்.